எல்லாருக்கும் வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுலேயே நான் வந்து நம்ம பிஆர்ஓ பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறையா ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க டேட்டு கேட்டு அப்போ நான் ராமராஜன் சார்ட்ட போய்ட்டு இந்த மாதிரி டேட்டு கேட்குறாங்க சார் ரெண்டு மூணு படத்துக்கு வாங்கி கொடுத்தேன் அப்போ கேட்டார் நீ வாங்கி கொடுக்குற உனக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டார் இல்லை அந்த படத்துக்கு பிஆர்ஓ பண்ணுவோம் அப்படின்னு அது மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க அவங்கள கூப்பிட்டு கொண்டு போய் நான் டேட்டு கேட்டேன் அப்போ சொன்னார் விஜயமொழியை நீங்கள் பாட்ட பாட்னராக நான் உங்களுக்கு டேட்டு தரேன் அப்படின்னாரு அப்படி ஒரு படம் பண்ண மில் தொழிலாளின்னு ஒரு படம் அந்த படத்தில் ஒரு டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணோம் அந்த டைரக்டர் கதை சொல்கிறதுக்கு ரொம்ப இதாகிடுச்சு அந்த கதை சரியாக பிடிக்கல அவருக்கு அப்போ நான் ஒரு ஐடியா சொன்னேன் அவர்கிட்ட சார் நீங்கள் எம்ஜிஆர் ரசிகர் எம்ஜிஆரையே ஸ்டா அதாவது ஒரு டைரக்டர் நினச்சாதான் ஒரு நடிகை நடிக்க முடியும் ஆக்ஷன் ஒன்று நடிப்பாங்க கட்டணாக நிறுத்திடுவாங்க அந்த மாதிரி வந்து எம்ஜிஆரே சார் ஷார்ட்கட் சொன்ன ஒரு ஜெகநாதன் ஏ இதே கி நீ படத்தை டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுவோம் சார்னு நல்ல ஐடியா பேசுங்கன்னாரு அப்புறம் போய் ஜெகநாத் சார்கிட்ட பேசினோம் அவர் ஓகேனாரு மில் தொழிலாளின்னு ஒரு படம் தேவா மியூசிக்கில் அன்றைக்கி நிறைய ஆர்டிஸ்ட் நடித்தாங்க அந்த படம் அன்றைக்கி மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரிலீஸ் ஆச்சு அப்பயே ஐம்பது நாள் ஓடுச்சு என்னை தயாரிப்பாளராக்கி அழகுபடுத்தியவர் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் ஏன்னா அவர் படங்களாக நிறையா நான் பிஆர்ஓ பண்ணியிருக்கேன் அவர் அஸ்டன்ட் ஆகிட்டா இருக்கும்போது நான் வந்து அஸ்டன்ட் பிஆர்ஓ வந்தேன் கிளாமர் கிருஷ்ணமூர்த்திக்கிட்டேன் அதுக்கப்புறம் அவர் டேரக்டர் நடிகரான நான் அப்படியே ப்ரொடியூசரு அப்படியே ஆகிட்டேன் எதுக்கு சொல்ல வரேன்னா நல்ல மனசுக்கு சொந்தக்காரரு ராமராஜன் அதாவது யாரையும் கெடுக்கணும் கெட்டு போகணும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காத ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எப்போயுமே உண்டு யாராவது அவரை பற்றி தப்பாக சொன்னால் கூட பரவாயில்ல விடுமுறையை பரவாயில்ல அப்படின்ற அவர் அதனால தான் இப்போ சரவணூப்பியா சார் சொன்ன மாதிரி ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி வருஷம் கழித்தும் இன்றைக்கி இந்த க்ரௌடு வந்து நிற்கிறீங்கன்னா அது அவர் மேலே உள்ள ஒரு அபிமானம்தான் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆடியோ ஃபங்க்ஷன் ஏதோ நடந்தால் கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க அவங்களால கூட்டவே முடியல ஆனால் நீங்கள்லாம் வந்து சொந்த செலவு போட்டு வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்கன்னா அவங்க செலவு பண்ணி வந்திருக்கீங்கன்னா அது வந்து நீங்கள் அவர் மேலே வச்சுருக்க ஒரு பாசம் அதே மாதிரி இவரை வந்து இன்றைக்கி எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற ஹீரோ கரண்ட்டில் இருக்கிற ஹீரோன்னு சொல்லி கேட்டுகிட்டு போய் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு படம் பண்ணுவாங்க ஆனால் மதி வந்து ராமராஜனோட உண்மையான ரசிகராக இருக்கிறதுனால அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும் அதே மாதிரி இளையராஜா சாரையும் ராமராஜா சாரையும் பிரிக்க முடியாது சேர்ந்த படங்கள் எல்லாமே பெரிய ஹிட்டு சாங்கெல்லாம் இப்போ நானும் ஒரு படம் பண்ணிட்ருக்கேன் ஏன்னா இளையராஜா எம்ஜிஆர் சிவாஜி கலைஞர் ஜெயலலிதா ஒரு லெஜண்ட்டு அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய வரவா ஒரு பாக்கியம் அதே மாதிரி இளையராஜா சார் மியூசிக்கில் ஒரு நான் ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் ஸ்ரீகாந்த் ஹீரோ தினசரின்னு ஒரு படம் பண்ணுறேன் அதுக்கு வந்து ராமராஜ சாரை வச்சு நான் உள்ளே நுழைஞ்சேன் அதுக்கு அதுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் சாமானியன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடையாக எல்லாம் அல்ல இறைவனை வேண்டி விடை நன்றி வணக்கம்